வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து தமிழர்களுடைய பழைய உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பார்ப்போம். இது ஏன் பார்க்கணும்னா, பழைய காலத்துல வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த ரத்த கொதிப்பும் சர்க்கரை நோயும் அதிகமாக தென்படல. இருந்திருக்கு சில பேருக்கு. அது யாருக்கு இருந்திருக்குன்னா ரொம்ப வசதியானவங்களுக்கு இருந்திருக்கு. இதுல இலக்கியங்கள்ல வந்து நம்ம படிக்கும்போது சில மன்னர்களுக்கு வந்து இப்படிப்பட்ட உடல் உபாதைகள் இருந்திருக்குன்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். மற்றபடி பொதுவா வந்து ஜனங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருந்ததில்லை. அதுக்கு வந்து உணவு பழக்க வழக்கம் ஒரு முக்கியமான காரணம். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழர்கள் மட்டும் இல்ல, உலகத்துல பல பகுதிகளில் வந்து அந்தந்த பகுதியில என்ன விளைஞ்சதோ அதைத்தான் தங்களுடைய உணவை வந்து மாத்திக்கிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, இயற்கை வந்து ஒரு பெரும் கொடையாளி. அந்தந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு, சீதோஷ்ண நிலையில் உள்ளவங்களுக்கு எது தேவையோ அதனை விளைவிக்கும் ஆற்றல் படைத்தது இயற்கை. உதாரணமா நமக்கு கோடை காலத்துல பாருங்க, தர்பூசணி இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக வந்து இங்க விளையுது. ஏன்? அந்த காலத்துல அது நமக்கு தேவையா இருக்கு, கோடை காலத்துல தேவையா இருக்கு. அதனால அந்த விளைச்சல் அந்த பருவ காலத்துல வந்து அதிகமா இருக்கு. சரி, இப்படி இருந்த உணவு வந்து இப்படி விளைவிக்கப்பட்ட உணவுகள்ல எதை எதையெல்லாம் தமிழர்கள் வந்து சாப்பிட்டாங்க, எப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஏழை மக்களா இருந்தவங்க வந்து சில கிழங்கு வகைகள், இந்த பனங்கிழங்கு இந்த மாதிரி, அதுக்கப்புறம் சில புன்சை தானியங்கள், சோளக்கதிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புன்சை தானியங்கள், அதுக்கப்புறம் சிறு சிறு பறவைகள், இதையெல்லாம் வந்து சுட்டு சாப்பிட்டாங்க. இப்போ நான் சின்ன குழந்தையா இருந்தபோது கூட சுட்டாங்கறின்னு சொல்லி பசங்கள்லாம் போய் ஏதாவது ஒரு சின்ன பறவையை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது வந்து சுட்டு வந்து சாப்பிட்றத வந்து நான் பார்த்துருக்கேன், நான் பங்கெடுத்திருக்கேன் அதில் வந்து. அந்த மாதிரி சுட்டு சாப்பிடுவாங்க. ஏழைகளுக்கு அது மிக இன்றியமையாத எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக இருந்தது. ஏழைகள் மற்றவர்கள் எல்லாரும் மற்ற இதெல்லாம் சாப்பிட்டாங்க. இந்த கடினமான கிழங்குன்னு சொல்லுவோம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, இதெல்லாம் எப்படி சாப்பிட்டாங்க? நீர்ல போட்டு அவிச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அரைத்த அல்லது இடித்த மாவு, அதை வந்து நீராவியில வந்து வேக வச்சு சாப்பிட்டாங்க. அது எதெல்லாம்? இடியாப்பம், இட்லி, கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லி வச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இடித்த மாவு, அதுக்கப்புறம் சூடான இனிப்பு பாகு, இது ரெண்டையும் சேர்த்து மாவு உருண்டை, அதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிறு உருண்டை, இப்படிலாம் செஞ்சு வச்சு சாப்பிட்டாங்க. இப்போ இதெல்லாம் நான் சின்ன குழந்தையா இருந்தபோது ரொம்ப அதிகமாக இருந்தது, நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். அடுத்து வந்து மாவு பொருளோட இனிப்பு பாகுவை கூட்டி வச்சு சாப்பிடுவாங்க. அது என்னது? எண்ணெயில பொரிச்சு இந்த முந்திரி கொத்து, அதுக்கப்புறம் அதிரசம், இந்த மாதிரி இதெல்லாம் அப்படி மாவு பொருளை இனிப்போட கூட்டி அதுக்கப்புறம் எண்ணெயில பொரிச்சு சாப்பிட்டது அப்படிங்கிறத வந்து சாப்பிட்டாங்க. மாவு பொருளும் கார மசாலாவும் சேர்ந்து எதை வச்சு சாப்பிட்டாங்க? பஜ்ஜி, வடை, இதெல்லாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் புலவு அல்லது காய்கறி அதோட சேர்ந்து எண்ணெயில வந்து சூடு வச்சு சாப்பிட்டது என்னது? அடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தோசை, இதெல்லாம் சாப்பிட்டாங்க. வெந்த தானியத்தோட வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டதுக்கு பேர் என்னது? பாயசம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க.
நம்ம சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மிளகு, நெய், புளி, கீரை, இறைச்சி இதையெல்லாம் பற்றி குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பக்தி இலக்கியத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு, எள்ளுருண்டை, அப்பம் இதெல்லாம் அதில் வந்து வரும். சோழர் கால கல்வெட்டில் வந்து சர்க்கரை பொங்கல், அக்கார வடிசல்னு சொல்லுவாங்க வைஷ்ணவர்கள் வந்து, அந்த சர்க்கரை பொங்கல், பணியாரம் இதையெல்லாம் பற்றி சொல்லியிருக்காங்க. மிளகாய் வந்து சிலி நாட்டிலேருந்து கிபி 5வது நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சது. அது வரைக்கும் மிளகாயை நம்ம பயன்படுத்தினதில்லை. அது வரைக்கும் நம்ம வந்து மிளகைத்தான் பயன்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இப்படிப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது மறந்து போயிட்டோம். இந்த கடந்த 3 தலைமுறைகளாக இதெல்லாம் மறந்து போய் உலகின் பல பகுதிகளிலிருந்து நமக்கு இப்போ வருது, பிஸா வருது, வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். ஆங்கிலேயர்களுக்கு ஒரு காலத்தில் நேஷனல் ஃபுட், நான் இதில் இங்கிலாந்து போய் ஒரு வருஷம் இருந்தேன். அந்நேரம் என்னுடைய ஆங்கிலேய நண்பர் சொன்னார், எங்களுடைய நேஷனல் ஃபுட் அப்படிங்கிறது வந்து இந்த உருளைக்கிழங்கும் இது தான், ஃபிஷ்ஷும் தான், எங்களுக்கு அது ரெண்டு தான் கிடைக்கும், அது ரெண்டையும் தான் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போனோம், அங்கெல்லாம் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் ஊர் சாப்பாடெல்லாம் இங்கே வந்திருக்கு அப்படிம்பார். அந்தந்த ஊரில் அந்தந்த ஊர் மக்களுக்கு எது எளிதாக கிடைக்குமோ, எது உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையானதாக இருக்குமோ அவை அத்தனையையும் இயற்கை விளைவித்தது. நம்ம வந்து நம்முடைய பாரம்பரிய உணவு பழக்கங்களை கைவிட்டதனால் புதுசு புதுசான நோய்களுக்கு வந்து நம்ம ஆளாகிற சூழ்நிலைக்கு உள்ளாகிட்டோம். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை நோய், இப்படி பலவித நோய்களுக்கு ஆட்பட்டு விட்டோம். நம்ம வந்து நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகளை நோக்கி திரும்ப, நீங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் சாப்பிடுங்க, சிப்ஸு சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, நாக்கு சுவை தேடும், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. ஆனால் பெரும்பாலும் பழைய உணவு பழக்க வழக்கங்களுக்கு பிள்ளைகளை திருப்புங்கள், அது ரொம்ப முக்கியமானது, எதிர்கால சந்ததியினரின் உடல் நலத்திற்கு முக்கியமானது என்று சொல்லி முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.